கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு பேங்க்ல எந்த கேரண்டி இல்லாம கடை கொடுங்கன்னாங்க. ரோட்டோர வியாபாரிகளுக்கு நீ 5000 ரூபாய் கடை கொடுன்னாங்க. பேங்க்ல 2000லேருந்து 5000 வரைக்கும் கொடுத்தோம். 2000 பேர் கொடுத்தோம் திண்டுக்கல்ல. பணம் பூரா திரும்பி வந்துருச்சு. சாதாரண பழக்கடை வியாபாரிகள் கடை வாங்கி 5000 ரூபாய் கடை வாங்கி பணத்தை உடனே செலுத்திட்டாங்க. அது ஒரு முதலீடு. அந்த 5000 ரூபா கூட முதலீடு இல்லாம இன்னைக்கு 5000ங்கிறது இன்னைக்கு 5 லட்சம். நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி 96ல. அப்ப நான் சிறுதொழில்துறை அமைச்சராக இருந்தேன். அப்பொழுது சிறு வணிகம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு, சிறு வணிகம் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கு நமது அரசு எப்பொழுதும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அவர்களுக்கு நன்மை செய்யும். மற்ற அரசெல்லாம் அதை மறந்துருச்சு. நீங்க தொழில்துறையை பொறுத்தவரையில அது தொழில் முனைவோர்களுக்கு பொற்கால ஆட்சி நம்முடைய ஆட்சி.
இந்த உண்டு உறைவிட பள்ளிகள் ஃபுல்லாவே முடங்கி போய் கிடக்கு. இப்ப திண்டுக்கல் மாவட்டத்திலே பாத்தீங்கன்னா கொடைக்கானல் கீழ்மலையில இருக்க உண்டு உறைவிட பள்ளிகள் எதுவுமே உண்டு உறைவிட பள்ளியா இல்லாம சும்மா மட்டும் இருக்கு. அதிலே காலை உணவு திட்டமே நடத்துறது
இல்ல. அதாவது காலை உணவு திட்டம் எல்லா பக்கம் போகுது, போகாதுன்னு சொல்ல முடியாது, 1% கூட சொல்ல முடியாது. அப்படி எங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுப்போம்.
கேசிப்பட்டி, மணலூர், குண்டுப்பட்டி, மஞ்சப்பரப்பு இதுல எல்லாம் வந்து உண்டு உறைவிட பள்ளி தற்போது வரை சேவை வந்து 10 பிள்ளைங்க 4 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உணவு வழங்குறதுல அதே மாதிரி அடிப்படை வசதிகள் வழங்குறது. ஆனா மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னா மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகள் இல்லைன்னு சொல்லி நேற்றை சொல்றாங்க.
அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. வழங்குவதற்கு நம்முடைய முதல்வர்கள் ஆணையிட்டிருக்கிறாங்க. எங்கேயாவது வழங்காம இருந்தாங்கன்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும். நான் உங்களுக்கு சொல்ற பதில் ஒரே பதில், அது 2 குழந்தை வந்தாலும் அவனுக்கு சாப்பாடு கொடுத்தாகணும், கண்டிப்பா கொடுப்போம்.
ஐயா, ஓ பன்னீர்செல்வத்திலிருந்து பாஜகவிலிருந்து எதிர்ப்பு குரல் கொடுத்திருக்கிறாரு. அன்வர் ராஜாவை தொடர்ந்து ஓபிஎஸ் வந்து திமுகவோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதாவது நாங்கள் யாரையுமே எதிர்பார்த்தில்லை. ஏன்னா அதான் ஒரே வரியில சொல்லிட்டேன், தமிழகம் ஒரு தலைவனைத்தான் நம்புகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால் தான் தமிழகம் இருக்கிறது. அப்புறம் எல்லாம் ஓரணியில் தமிழகம் வந்துதான் ஆகணும். நம்ம தமிழகத்தில் இருக்க மக்கள், இந்த மக்கள்லாம் நல்லா எல்லா நலனும் பெற்று எல்லா கோரிக்கையும் நிறைவேறி சுவிச்சமாக விவசாயி, சாதாரண ஏழைகள் எல்லாமே அவங்க வளமாக வாழ வேண்டும் என்றால் ஓரணியில் தமிழ்நாடு திரள முயற்சி எடுத்திருக்கிறார். கண்டிப்பாக திரளும். இந்த தேர்தலில் தெரியும், ஓரணியில் தமிழகம் தீர்ப்பு வரும். இந்த தேர்தல்
ஓபிஎஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் வர வாய்ப்பு இருக்கு.
யார் வேணாலும் வரலாம், வரட்டு. வந்தாரே வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு.